வாழைத்தண்டு வச்சு இது வரைக்கும் என்னென்னமோ வித விதமாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் சந்தேகந்தாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே அடிச்சு பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சந்தேகமே இல்லை. செஞ்சு வச்சு முடிக்கிறதுக்குள்ளே காலி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரு வாழைத்தண்டு எடுத்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கடினமான பகுதியை மட்டும் நான் வந்து கத்தி வச்சு சீவி எடுத்துட்டேன். உள்ளே இருக்கக்கூடிய பகுதி மட்டும்தான் இருக்குது. எப்போவுமே நம்ம வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டாக கொடுத்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு ஒரு நிமிஷம் போதும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு கட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தாவே நம்ம கையில் அப்படியே அந்த நார் வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி சுருட்டி எடுக்கணும். எடுக்கும்போது எல்லாம் சேர்த்து அந்த மாதிரி சுருட்டி எடுக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாரும் சேர்ந்து வந்துடும். இதனால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாழைத்தண்டில் நிறைய நார் சத்தும் இருக்குது, நீர் சத்தும் இருக்குது. இந்த சத்துக்கள் எதுவுமே வீணாகாமல் நம்ம வாழைத்தண்டை இப்படி சமைக்கும்போது நமக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் கிடைக்குங்க. முக்கியமாக வெயில் காலத்தில் வாழைத்தண்டை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ வாழைத்தண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டு எல்லாத்தையும் இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். வாழைத்தண்டில் கொஞ்சம் கரை இருக்கும், அதனால் தண்ணியில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ தண்ணியில் போட்டதுக்கப்புறமா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் இதில் போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம ரொம்ப நேரம் ஊரெல்லாம் விடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான். சமையல் பண்ணுறதுக்கு ஆரம்பித்த உடனேயே இதை கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த வாழைத்தண்டை போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். சுகர் வியாதி இருக்கிறவங்க, கிட்னியில் கல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாழைத்தண்டை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாதியே இல்லாதவங்க கூட இந்த வாழைத்தண்டை விடவே கூடாதுங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை நம்ம கழுவி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம அப்படியே வச்சு செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ எல்லா வாழைத்தண்டையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். வாழைத்தண்டை நம்ம நல்ல முறையில் க்ளீன் பண்ணி எடுக்கிறதால அதை கட் பண்ணி எடுத்துக்கும் போதே நமக்கு தெரியும் அதில் கொஞ்சம் கூட நார் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு மூணு முறை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திங்கன்னா இப்படி நமக்கு கொர கொரப்பாக அரைஞ்சி கிடைக்கும். உங்களுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியும்னா நீங்கள் அப்படி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா ரொம்ப பேஸ்ட்டாக ஆகிடும். இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் பாதி அளவுக்கு நான் இதில் போட்டு வச்சுக்கிறேன்.
ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்கிறதால ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் காரம் இல்லாத பச்சை மிளகாய்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி மட்டும் இதுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம அரைக்கும்போது தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி வச்சோம். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து அரைச்சதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிருக்கக்கூடியதை இந்த வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்காக கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோன்னா மொத்த தண்ணியை நமக்கு தனியாக வந்துடும். பாருங்கள், இது இருக்கக்கூடிய சக்கை மட்டும் தனியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துட்டோங்க. நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை பவுலில் அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்த்துக்கக்கூடியது கடலை எண்ணெய் தான். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறதால நல்ல வாசனை கொடுக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் நாம் இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த எண்ணெயிலேயே ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு முறை நல்லா வதக்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வாழைத்தண்டில் நம்ம எப்போவுமே அதிகப்படியான உப்பு சேர்த்துக்கக்கூடாது. நிறைய உப்பு சேர்த்தனா அப்படியே தெரியும் நமக்கு. வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு தெரியாது, உப்பு மட்டும் தனியாக தெரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. வாழைத்தண்டு கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். வாழைத்தண்டு நல்லா வெந்து வர்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டேன். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய தண்ணியும் வெளிப்பட்டு வாழைத்தண்டும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு முறை கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். வாழைத்தண்டு நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மஞ்சள் தூள் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிடுச்சு அப்படின்னா அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு கேரட் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சீவி போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம இந்த கேரட்டை துருவியை சேர்க்கணுங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்க்குறதா இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி அடுப்பில் வச்சு துருவி சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்குறதால இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் ஒரு கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கேரட் மட்டும்தான் சீவி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த கடாயே கொஞ்சம் சூடாக இருக்கும். அந்த சூட்டுலேயே இந்த கேரட் கொஞ்சம் வதங்கி வரும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும், நம்ம வேகெல்லாம் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் அதையும் கழுவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி அதை நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இதே மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முதலே நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய தேங்காய் நல்லா அரையாது. அதனால் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்திங்கன்னா இதே மாதிரி பேஸ்ட்டாக நமக்கு அரைஞ்சு கிடைக்கும்.
ஏற்கனவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சிருக்கக்கூடியதையும் அப்படி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கும்போது கடாய் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு மூணுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வீட்லேயே செஞ்ச தயிர், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதுவே நீங்கள் கடையிலேருந்து வாங்கிக்கக்கூடிய தயிர் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அந்தளவுக்கு புளிப்பு இருக்காது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு செய்முறை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த வெயில் காலத்துலலாம் இதை செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பே சட்டுன்னு சில்லுன்னு ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பாடு தான் வேணும்னு கிடையாதுங்க. இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் அள்ளி சாப்பிட்ருவீங்க. இது நம்ம சாப்பாடு கூடவே சாப்பிட்லாம். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி கூடயும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம வாழைத்தண்டு பச்சடி அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் நம்ம வாழைத்தண்டை மட்டும்தான் வேக வச்சுருக்கிறோம், மற்றபடி எல்லாமே பச்சையாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுக்கக்கூடிய ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே இருக்குது. ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி மட்டும் கட் பண்ணி அந்த ஜூஸை இதில் சேர்த்துக்கிறாங்க. இதில் நம்ம இப்போது எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெயில் காலத்தில் நம்ம சட்டுன்னு தயார் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வாழைத்தண்டு ஜூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜூஸை நம்ம அடிக்கடி குடிச்சிட்டு வந்தாவே நம்ம உடம்பு நல்லா சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் வியாதி இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி இதை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு எந்த வியாதியும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம உடம்பு நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வாழைத்தண்டு ஜூஸை குடிச்சிட்டு வந்தாவே போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தயார் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வாழைத்தண்டு பச்சடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நிஜமாவே அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் இதில். இதை மட்டுமே வச்சு நிறைய சாப்பாடு நம்ம அள்ளி அள்ளி சாப்பிட்லாம். கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்பளம் ஃப்ரை பண்ணி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி இதை அனுப்பி பாருங்கள். ஒரு சோறு கூட மிச்சம் வராது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட் இருக்கும். சாப்பாடே தேவையில்லை, அப்படியே தனியாக கூட சாப்பிடுவோம் நம்ம. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.